अम्मा बाकी में बताएं हां आया टीवी खिलाना और मैं कौन उधर वाले वाले सर ने वेरी वेल

वीर्तो तव्हांखे पंज

மறைந்த இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் குருபூஜை என்று அவருக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு வந்திருக்கிறோம் வேற ஏதாவது கேள்வி கேட்கணுமா இல்ல அழைக்கவில்லை யூகத்துக்கெல்லாம் பய சொல்லுவாங்கண்ணா சார் முருகன் மாநாடு நடத்தினாங்க தமிழக தமிழக அரசு ஆனா அதே நேரத்தில் மகாவிஷ்ணு பேசினது வந்து பிற்போக்கு தரம் சொல்றாங்க இதை நீங்க எப்படி பாக்குறீங்க திமுக உங்களுக்கு தெரியும் எப்பயுமே இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திருவள்ளூருடைய திருக்குறள் உலக பொதுமறையா ஆத்திகர்கள் நாத்திகர்கள் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அதிலேயே முற்பிறவி மறுபிறப்பு ஏழு பிறவியை பற்றிலாம் சொல்லப்பட்டிருக்கு அவர் மகாவிஷ்ணு வந்து மாற்றுத்திறனாளிகள் மனதை புண்படுத்துகின்ற விதமாக அங்கே அவர் பேசியது தவறு அவருடைய அனுபவமின்மையை காட்டுகிறது மற்றபடி அவரை கைது செய்வதுதான் இதுக்கு தீர்மானம் நிச்சயமாக கிடையாது அவரை அழைத்து காவல்துறையினரே இதுபோன்று நீங்கள் மாற்றுத்திறனாளிகளின் மனதை புண்படுத்துமாறு வகையில் பேசியிருக்கீங்க அதனால நீங்க அதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் சொன்னால் அதை செய்ய வைத்திருக்கலாம் நீதிமன்றங்களை சிலர் இது மாதிரி நீதிமன்ற அவமதிப்பையே கூட அவங்க மனிப்பு கேட்க சொல்றாங்க கைது செய்கின்ற அளவுக்கு அவர் பெரிய தவறு செய்து விட்டதாக நான் நினைக்கவில்லை அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படி அவர் பேசியது கண்டது என்று ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன் அவர் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படி பேசியது தவறு கண்டனத்துக்குரியது அதே நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டது அரசாங்கத்தின் தேவையற்ற நடவடிக்கை பள்ளிகள்ல இது மாதிரி ஒரு மதத்தை சார்பாக ஒரு சொற்பொழிவுக்கு அழைத்தது தவறு அது அரசு பள்ளியில அவர் வந்து அங்க அவருக்கு தெரிந்த கருத்துக்களை அவர் நம்புவதை அவர் பேசுறார் அதற்காக இந்த அளவுக்கு அரசாங்கம் இது போன்ற நடவடிக்கை செய்த காட்டும் பிராண்டித்தனமா இருக்கு அரசாங்கத்தோடைய செய்கள்